அப்புறம் நான் கேட்கிறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
ஆனா பண்ற வேலையெல்லாம் தற்குறித்தனமா தான் இருக்குது.
விஜய் கட்சிக்காரங்களை தற்குறின்னு சொல்றத வாடிக்கையா வச்சிருக்காங்க திமுக காரங்க.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது.
தற்குறிகளை தற்குறிகள் என்று சொன்னால் தற்குறிகளுக்கு கோபம் வருகிறது.
தற்குறின்னு சொன்னா கோவிச்சுக்கிறாங்க என்று அங்காலைப்பு வேற. உங்களை கூட தான் சிப்பிப்பாறை, 200 ரூபாவா உப்பி, குடும்ப ஆட்சியின் கொத்தடிமைகள் என்றெல்லாம் சொல்றாங்க. அப்படி சொன்னா நீங்களும் தானே கோவிச்சுக்கிறீங்க.
ஏண்டா தற்குறிக்கு பிறந்த தற்குறிகளா?
இவர் வேற குறுக்கால ஓரமா போங்க பாஸ், நீங்க அந்த ஆட்டத்திலேயே இல்ல. எதிர்கட்சிகளை இழிவா பேசுவது திமுகவின் பரம்பரை பழக்கம்.
பாதந்தாங்கி பழனிசாமி தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராம்.
திரு மோடியை பார்த்தா படுத்துருவாரு, பிளாட்டா படுத்துருவாரு. திரு அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்காரன் கூட அடிப்பாரு. திரு சசிகலா அம்மாவை பார்த்தா என்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கே தெரியும்.
வார்த்தைகளால வடை சுடுறதுல வல்லவர் பிரதமர் மோடி.
ராஜாஜியை உள்ளுக்கப்பட்ட காமராஜரை பனையேறி, எம்ஜிஆரை தொப்பி, ஜெயலலிதாவை பால்கனி பாவை என்றும், அதிமுகவினரை டயர் நக்கிகள், பிஜேபி காரர்களை சங்கி மூத்திர குடிக்கி என்றெல்லாம் பேசிய வரிசையில் இப்போ இந்த தற்குறி விஜய்க்கு மரியாதை.
என்ன பெரிய காமெடினா, தற்குறிகளுக்கெல்லாம் தலைமை தாங்குகிறார் ஒருவர். அவர் தன்னை தலைமை தற்குறி என்று மீண்டும் நிரூபித்திருக்கிறார். யாரு?
தற்குறிகளுக்கு தலைமை தாங்குற தலைமை தற்குறின்னு யார சொல்றார் இவர்?
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
ஆனா இவர் யாரு தெரியுமா? அவரே சொல்றார், கேளுங்க.
திமுக சொம்பு, திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு.
ஒரு சொம்பா இல்ல இல்ல அண்டாவா இருந்துகிட்டு இப்படி பேசலாமா? சரி, இந்த கொத்தடிமை அண்டா ஏன் அவர்களை தற்குறின்னு சொல்றார்?
எஸ்ஐஆருக்கு எதிராக பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்.
சரி, அவங்களும் நடத்துனாங்க, நீங்களும் நடத்தினீங்க, அதுக்கு என்ன இப்போ?
எஸ்ஐஆர் பத்தி உள்ளபடியே தாவேக்காரன் எவனுக்காவது ஒருத்தனுக்காவது ஏதாவது ஒண்ணு தெரியுமா?
உண்மை அண்டா உண்மை, தற்குறிகளுக்கு தெரியல எஸ்ஐஆர் என்றால் என்னன்னு. இருங்க, நம்ம உப முதல்வர் விளக்கமா சொல்வார், அதை போட்டு காட்டுவோம், தெரிஞ்சுப்பாங்க.
Special intensive registration of this SIR.
புரியல, இன்னொரு முறை சொல்லுங்க இளவலே.
Special intensive registration of this SIR.
ஐயோ அண்டா, இவர் என்ன இப்படி சொல்றார்? அப்ப இவருக்கும் தெரியாதா? அறிவாலயத்தின் அறிவு ஜீவி.
அப்ப Vijay எல்லாம் வச்சு நம்ம என்ன பண்றது?
அப்ப உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது அண்டா?
தாவேக்காவுக்குன்னு சொந்தமா எந்த புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது, சொந்த புத்தியும் கிடையாது.
கவலைப்படாதீங்க, கூடிய விரைவில் உங்களை போலவே 200 ரூபாவா கூட்டத்தை உருவாக்கி டூல் கிட் எல்லாம் கொடுத்து அறிவா பேச வைப்பாங்க. ஆனா ஒரு டவுட்டு, தற்குறின்னு சொன்னதுக்கு நரம்பு புடைக்க
ஆச்சரியக்குறி அறிகுறி
என்று சொல்லும் Vijay
அவங்க சங்கிகள்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல்.
சங்கின்னு சொல்றது அவமானம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரே, அது என்ன நியாயம்? உங்களுக்கு ரத்தம், மத்தவங்களுக்கு தக்காளி சட்னியா?